இந்த டிவி சீரியல் வந்ததுலேருந்து ஒரு பொம்பளை கூட வீட்டில் சோறாக்க மாட்டுறாளுங்க. இப்போ பாரு, எனக்கு வவுறு பசிக்குது, என்ன ஒன்றும் தெரியலையே. ஆ, இங்கே பாரு கல்யாண மண்டபம். சர்ரா சர்ரா அடுத்த நாராயணா, நம்ம ஆட்டையை காட்டிட வேண்டியதேன். உள்ளே போயிட்டு சாப்பிட்டு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதேன். ஒரு பூச்செடிலாம் அழகாக இருக்குது. நடுத்தர நாராயணா, வாடா உள்ளே போகலாம்டா. அண்ணே பாண்டியண்ணே, என்னண்ணே இந்த கல்யாணத்தில் நீ நிற்கிற?
ஏய் என்னடா நீ இங்கே வந்திருக்க? ஓசியில் சிங்கெல்லாம் வந்திருக்கியாக்க? ஏண்டா எங்கள் ஓசியில் சோறு போட்டாலும் உள்ளே நுழைஞ்சிறது. உன்னையெல்லாம் உங்கள் அம்மா எப்படிதான் உன்னைய பெற்று விட்டுச்சுன்னு தெரியலடா.
அண்ணே சத்தமாக சொல்லு, ஆட்டையிட்டே களைச்சி விட்டு போயிடாதண்ணே. நான் சத்தம் இல்லாமல் சாப்பிட்டு எஸ் ஆகுறேன் சரியா? நம்ம பழகின பழக்கத்துக்கு எங்கேயும் போட்டு விட்டு விட்டுறாத சரியா? அப்படியே அப்படியே நைஸாக உக்காடுறேன், அப்படியே நீ வந்து உட்காந்துக்க என் பக்கத்தில்.
அட நடுத்தெரு நாராயணா, உன்னைய மாதிரி ஒரு டுபாக்குறால உலகத்தில் பார்க்கலடா சாமி. போய் போய் அண்ணன் உட்காரு போ.
யோ தலைப்பாக்கட்டு, அவன் தள்ளியா ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன் அப்படி நின்று மறைச்சி நின்றுக்கிட்டு இருக்கா?
சரிங்க சரிங்க தம்பி, மாப்பிள்ளை தம்பி கோவப்படாதீங்க, அந்த தள்ளி நின்றுக்குமே. செல்லக்குட்டிமா, அம்மா உனக்கு அப்படியே இந்த ட்ரெஸ்ஸில் சூப்பராக இருக்கும்மா செல்லக்குட்டிமா. நீ வந்ததுக்கப்புறம் தான்மா என் லைஃபே நல்லா இருக்குமா. ஒவ்வொரு நம்ம பெரிய பெரிய வீட்டு கல்யாணத்துக்குலாம் வந்திருக்கோம். ம்.
ஏங்க இங்கே பாருங்க, பக்கத்தில் இருக்கிறவர் குறுக்குறுன்னு பார்க்குறாரு.
ஓ எதுக்கு என் பொண்டாட்டியை குருகுருன்னு பார்த்துட்ருக்கேன்? சரி ஐயா, நான் எங்கேயும் உங்கள் பொண்டாட்டியை குருகுருன்னு பார்க்குறேன்? உங்கள் பொண்டாட்டி தான் ஐயா வரும்போது என்னை குருகுருன்னு பார்த்துட்டு வந்துச்சு. நான் கூட ஏதாவது தெரிஞ்சவங்க போல அதான் என்னை பார்க்குறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீ எதுக்குடி அந்தால குருகுருன்னு பார்த்துட்டு இருக்க?
யோ உனக்கு அறிவு இருக்கா இல்லையாயா? நான் எப்படியா பார்ப்பேன்? அந்த ஆளுதாயா குறுக்குறுன்னு பார்த்தாரு.
என்னடி கல்யாண வீட்டில் அசிங்கப்படுத்திட்டு இருக்கியா? முன்னாடி வாங்க போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இப்போ வாயா போயான்னுட்டு இருக்க. மவளை உன்னை எந்த கல்யாணத்துக்கு கூட்டு போக மாட்டேன், வாடி போகலாம் வீட்டுக்கு.
யோ கட்டின பொண்டாட்டியை பற்றி முதல்ல உனக்கே தெரியல, நான் யாரையாச்சும் பார்ப்பேனையா?
ஏய் வா அழகுக்கு நீ சொல்ல முடியாதுடி. நீயும் பாப்பா அவனும் பாப்பாங்கடி. வேணா எனக்கே கொஞ்சம் டவுட்டாக தாண்டி இருக்கு. வாடி மொதல் நம்ம இந்த இடத்த காலி பண்ணணும்டி. ஏய் என்னங்கடா அவங்க தான் வந்தாங்க, நான் பார்த்தேன்னாங்க, இன்னும் அவங்க தான் சண்டை போட்டு போயிட்டே இருக்காங்க.
டேய் ஒரு குடும்பத்தையே கெடுத்து விட்டியடா நடுத்தெரு நாராயணா. டேய்
நே பாண்டியனே, நான் ஒன்றுமே சொல்லனே, நீயே பார்த்தியா? நான் சடுத்து நின்றுருந்தேன், அவங்களாம் வந்தாங்க, என்னமோ என் மேலே என்னமோ சொன்னாங்க, அவங்களாம் சண்டை போட்டு போயிட்டு இருக்காங்க, இதுக்கு நான்லாம் காரணமாவானே.
நீ சொன்ன ஒத்த வார்த்தை தாண்டா அவங்க ரெண்டு சண்டையே வந்துச்சு. அந்த பொண்ணு பார்த்தாலும் நீ பார்க்கலன்னு சொல்லி தொலைய வேண்டியதுடா.
நம்மளுக்கு தான் பொய்யே வராதுலனே, அப்புறம் என்ன நீயே?
அட உங்க ஒப்ப மவனே, என்னடா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? நீ எப்படி பொய் சொல்லி என்னென்ன பித்தலாட்டம் பண்ணுன்னு எனக்கு தாண்டா தெரியும்.
ஐயோ என் 5 சவர நகையை காணோமே.
என்னம்மா சொல்ற, நகையை காணான்ட்டு இருக்க?
என்னடி சொல்லி தொலை இளவு மவளே, நகையை காணா அதை காணான்னு இப்போ வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏ மாப்பிள்ளை வீட்டுக்காரரை பார்த்துட்டு இருக்காங்கடி.
ஆமாங்க, அங்கே வச்சிருந்த 5 சவர நகையை காணாங்க.
எங்கேயும் வச்சு தொலைஞ்ச இப்போ வந்துக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்க? என்னடி போட்டு உன்னையோட பெரிய தாலி அத்துக்கிட்டு இருக்க? ஐயா ஐயா ஐயா, கல்யாண வீட்டில் தாலி அக்குற அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காதீங்கய்யா. ஏன் நான் ஒரு ஐடியாவை சொல்கிறேங்கய்யா.
என்னங்கண்ணே ஐடியா சொல்லுங்க.
என்ன ஐடியா சொல்லியா டக்குன்னு? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வேற வந்துட போகிறாங்க, அங்கே பார்த்துட்டு இருக்காங்கய்யா.
என்ன சம்மந்தி இங்க பிரச்சனை?
ஐயா அது ஒன்றும் இல்லைங்கய்யா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. 5 சவரன் நகையை வந்து யாரோ களவாண்டு போயிட்டாங்களாமா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஒரு ஐடியா வச்சுருக்கேன், அதை வந்து இப்போ மீட்டு எடுத்துடலாம்.
எப்படிப்பா தம்பி அதை வந்து வீட்டில் எடுப்பேன்?
அது ஒன்றும் இல்லைங்கய்யா. இப்போ வந்து பாருங்கய்யா. ஹலோ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5 சவரன் நகை வந்து யாரோ களவாண்டு போயிட்டீங்க. ஆனால் இந்த கல்யாண மண்டபத்துக்குள்ளே தான் இருக்கீங்க. ஒழுங்குமுறையாக வந்து இப்போ நான் வந்து ஒரு நிமிஷம் வந்து லைட்டை ஆஃப் பண்ணுவேன். எவனாக இருந்தாலும் வந்து வச்சுட்டு ஓடிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்க வெளியே போலீஸ் வேறு நின்றுருக்காங்கப்பா, நீ தப்பிக்கவே முடியாது. என்ன ஐயா, யாரோ வந்து வைக்கிற மாதிரியே இருக்கீங்க, அந்த போகிற மாதிரி இருக்கீங்க. ஆ இப்போ போய் ரூமில் பாருங்கம்மா, அந்த 5 சவரன் நகை இருக்குமா.
ஆ உள்ளே போய் பாரு, மொத்தத்தையும் சுருட்டிட்டு ஓடி இருப்பியா நேரம்லாம் திருடேன். அவனை நடுத்தர் நாராயணா ஏதோ பிளான் போட்டிருக்க போல நான் நினைக்கிறேன். இன்னைக்கு உன்னை அடி பொழக்க போறாங்க.
ஐயா உங்கள் பேர் என்னங்கய்யா? நடுத்தர் நாராயணன். ஐயா எங்கள் குடும்பம் நடுத்தருக்கு வராமல் உங்கள் நல்ல வேலைக்கு நல்லதாக பண்ணிட்டீங்க நடுத்தர் நாராயணன். ஏய் போடி, போய் உள்ளே போய் இருக்கான் பாட்டு வரி.
சரிங்க.
என்ன பேனங்களை என்ன ஆளு காணா?
ஐயோ, கட்டிலு பீரோ அங்கே வாங்கி வச்ச சீர் வரிசை எதையுமே காணாங்க. இந்த லூசு பையில நம்பி நம்ம வாங்கி வச்ச மொத்த சீர் வரிசையையும் ஆட்டையை போட்டு போயிட்டாங்கங்க.
என்ன சொல்கிறீங்க? அட பாவியெல்லாம் ஓவா, இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லைம்மா. நான் ஏதோ ஒரு சும்மா ஐடியாதம்மா சொன்னேன், இப்போ நடக்கும்னு எனக்கு தெரியலம்மா.
டேய் நடுத்தர் நாராயணா, தேவையில்லாம வந்து இப்போ ஒரு பிரச்சனை இழுத்து விட்டியடா.
ஏய் துபாக்கூரு மவனே, எனக்கு ஓமலான சந்தேகம், நீ தாண்டா, நீயும் அந்த களவாணி பையன் எல்லாம் ஒன்றா தானே இருக்கீங்க. அதான் சம்மந்தி, உங்களை தூக்கி போட்டு அந்த உள்ள ரூமுக்குள்ளே போட்டு மிதிப்போம் வாங்க. மவனே ஒழுங்கு முதல்ல இப்போ நகை நாங்கள் வாங்கி வச்ச சீர்வசலாம் வரல, உன்னை விட மாட்டோம்டா.
ஏய் நீ அந்த களவாணி பையனை கூட்டு போயிலாடா. மௌன உன்னை அடிக்கிற அடியில வாடா சம்மதி தூக்கு சம்மந்தி உள்ள ரூமுக்குள்ள.
உங்க பொண்ணு மயக்கம் போட்டு விழுதுங்கய்யா. எஸ்ஆர்னா நடுத்தர் நாராயணா. லே கேப் மாதிரி முடிச்சதுக்கு உங்களை விட மாட்டோம்டா. ஏய் மாப்பிள்ள மச்சான் எல்லாம் கிளம்புங்கடா, அவனை பிடிக்கல நடுத்தர் நாராயணன. ஏய் சம்மந்தி வா சம்மந்தி போவோம். அப்பா அப்பா நில்லுங்கப்பா.
டார்லிங், எனக்கு வரதட்சணைலாம் வேணாம் டார்லிங், நீ மட்டும் போதும் டார்லிங். வா டார்லிங், நாம அப்படியே வீட்டுக்கு போயிடலாம்.
என்னங்கம்மா, நீங்கள் போகலைங்களாம்மா? போய் நல்லா தேடி கூட பாருங்கம்மா. அம்மா, எதுக்குன்னா 5 சவரன் அவ வேணா இருந்திருக்குமா. லைட் ஆஃப் பண்ண விட்டுதாம்மா எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு போயிருப்பாங்கம்மா.
எனக்கு என்னமோ உங்கள் மேலேயே டவுட்டாக தாங்க இருக்கு.
அம்மா, நீங்கள் வேறங்கம்மா. ஏம்மா, நான் டீ கடை வச்சிருக்கேன், நான் எதுக்கும்மா வந்து இங்கே ஆட்டையை போட போகிறேன்? பாரும்மா, மொய்யெல்லாம் வச்சிருக்கேன். அம்மா, நான் ஏம்மா நீ வேற, நான் கிளம்புறேம்மா சாமி. ஓகே டார்லிங், வா டார்லிங், நம்ம போய் ரூமில் உட்காரலாம். ஆ, நம்ம அம்மா அப்பாலாம் வந்து கண்டுபிடிச்சிட்டு வந்துருவாங்க, வாங்க போகலாம்.